இதன்போது இருநாட்டு மீனவ பிரச்சினைகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
உண்மையாகவே தமிழ்நாட்டிலிருந்து எமது பிரதேசத்தில் வந்து இங்கே இருக்க மீனவர்களுடைய பிரச்சனையை நேரடியாக கள விஜயம் செய்து ஆராய்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எமக்கு ஒரு நல்லெண்ண சமிக்கையாக கூறியிருக்கிறார்கள். இழுவைமடி படகுகளை தாங்கள் கைவிடுவதற்கு பூரண சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கான நடைமுறை சாத்தியத்தை அவர்கள் ஆராய்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் மாற்றேற்பாடு ஒன்று அவர்களுக்கு செய்ய வேண்டியிருக்கிறார். தாங்கள் தமிழ்நாட்டு அரசிடமும் வேண்டுகோளை விடுத்திருக்கிறோமாம். அவை கடலட்டை பண்ணி தாங்களும் தமது பிரதேசத்தில் உற்பத்தி செய்வதற்காக ஆவணை செய்திருக்கிறதா தமிழ்நாட்டில். உண்மையாகவே அவர்கள் கூறும் விடயம் என்பது நியாயமானது. ஏனென்றால் ஒரு தொழிலுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியது அந்த நாட்டு அரசாங்கத்தின் பொறுப்பு. அவர்கள் செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக இவர்கள் சொல்கிறார்கள் இழுவைமடி படகுகளை தாங்கள் முற்றாக நிறுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறார். அது.